ஏசாயா 58:8 வசனம், உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன் பின்னாலே காக்கும். ஆம் பிரியமான அன்பு தெய்வச்சனமே, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நீதி கிடைக்கலையா? உங்களுடைய தொழில்ல உங்களுக்கு நீதி கிடைக்கலையா? நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு நீதி கிடைக்கலையா? ஏன் உங்க சொத்துக்கள் எல்லாம் அபகரிச்சுட்டாங்களா? உங்க குடும்பத்துல உங்களுக்கு நீதி கிடைக்கலையா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, உங்களுடைய நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன் பின்னாலே காக்கும் என்று. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல நீதியை கொடுப்பார். நீங்க கவலைப்பட்டிருக்கலாம், கண்ணீர் விட்டிருக்கலாம், எனக்கு நீதி சொல்ல யாருமே இல்லையே என்று வேதனையோடு இருக்கலாம். ஆனா இன்று ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறாரு, மகனே மகளே, எனக்கு பிரியமான அன்பு தெய்வச்சனமே, உனக்கு நான் நீதி செய்கிற வல்லமுள்ள தேவன், நான் உன்னோடு இருந்து என்னுடைய மகிமை நீ காண்பாய் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறவராயிருக்கிறார். நிச்சயமாகவே உங்களுக்கு நீதி செய்ய இயேசு கிறிஸ்து உங்க பக்கத்துல இருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை நீதி உள்ள தேவன் உங்கள் மத்தியில இருக்கிறவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு நீங்கள் கண்களை மூடி இந்த செபத்தை நாம் செபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல நீதியை செய்ய வல்லவராயிருக்கிறார். எங்கள் அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக பிதாவே, ஏசப்பா, எதுலெல்லாம் நீதி இல்லாம, எங்கெல்லாம் நீதி கிடைக்காம அன்றைய கவலையோடு கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில புதிய நீதியை தருவீர் என்று நான் விசுவாசிக்கிறோம். இப்பொழுதே கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல நீதியை நீங்கள் தருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கேட்டுக்கொண்டு விசுவாசத்துல இருக்கிற அன்பு பிள்ளைகளுக்கு எல்லாவற்றிலும் நீதி கொடுத்து நீங்கள் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. துதி கன மகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார்.